பொதுவாக பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு தான் 41 நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்க. ஆனால் ஐயப்பனுக்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் இன்றளவுமே இருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தீவிர முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கக்கூடிய வேண்டுதல்களானது நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானுக்கு விரதத்தை கடைபிடிப்பாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மகா கந்தசஷ்டி விரதம் எப்பொழுது தொடங்குகிறது? முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த நாளில் அவங்களுடைய விரதத்தை தொடங்க வேணும்? மேலுமே விரதத்தை தொடங்குவதற்கு முறை என்ன? விரத காலங்களில் என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன மந்திரங்களை உச்சரிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிருக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கு உரிய மிகச்சிறந்த நாளாக சஷ்டி திதி சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வருகிற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமான வேண்டி விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் கடைபிடிப்பது ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவின் போது தாங்க. மேலுமே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை ததியிலிருந்து தொடங்கி சஷ்டி வரை சில பேரும் சப்தமி வரை சில பேரும் விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது தொடங்குகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மகா கந்த சஷ்டி விரதத்துல மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகைகளை பக்தர்கள் விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. மேலுமே இதை 7 நாட்கள் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய விரத வழிபாட்டு முறையாகுங்க. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பக்தியின் காரணமாகவும் முருகப்பெருமான் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. மேலுமே மாலை அணிந்தோ இல்லைன்னா மாலை அணியாமலோ இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இந்த வருஷம் அக்டோபர் 22ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதமானது துவங்க இருக்குது. மேலுமே அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குதுங்க. முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தங்களுடைய விரதத்தை தொடங்கி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா அந்த விரதத்தை எப்படி தொடங்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. விரதம் தொடங்குவதற்கு முதல் நாளே நம்முடைய வீட்டையும் நம்ம வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்து தயாராக வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு விரதத்தை தொடங்கக்கூடிய நாளான செப்டம்பர் 10ஆம் தேதி காலை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லிவிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். மேலுமே கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே ஒரு பேப்பரில் எழுதி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை அந்த பேப்பரில் எழுதி முருகப்பெருமானுடைய பாதத்தில் வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. நீங்கள் காலையிலுமே எழுந்த உடனே குளித்து முடித்து விட்டு 7 மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமானுக்கு பூ போட்டு நீங்கள் பூஜைகள் செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு காலை மாலை என 2 வேளையும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் இல்லைன்னா கற்கண்டு போன்ற எளிமையான நெய்வேத்தியத்தை கூட படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் பொங்கல் வைத்து கூட நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதற்கு பிறகு தீப தூபம் காட்டி பூஜையை நீங்கள் நிறைவு செய்ய வேணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்ல வேணுங்க. உங்களால் 108 முறை சொல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி கூட மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நம்ம முருகப்பெருமானுக்கு விரதத்தை கடைபிடிக்கும் போது ஒரு சில விஷயங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்றபடி ஏதேனும் ஒரு திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்றவற்றை தினமும் நீங்கள் கேட்கலாம். இல்லைன்னா உங்களால் படிக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் படித்து பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதற்கு பிறகு நீங்கள் தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லைங்க. செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் தலைக்கு குளிச்சாலே போதுங்க. மேலுமே இல்லறத்தில் இருந்தால் மறுநாள் வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு குளித்து விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாங்க. வாரத்துக்கு ஒரு முறை உங்களுடைய வீட்டையும் உங்கள் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் டெய்லியும் சுத்தம் செய்ய வேணுங்கிறதெல்லாம் எந்த ஒரு விதிமுறையும் கிடையாதுங்க. மேலுமே விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அசைவத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகும். விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க தான் அசைவத்தை சாப்பிடக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அசைவம் சாப்பிடலாங்க. நீங்கள் சமைத்து கூட கொடுக்கலாம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் அசைவம் சமைத்தா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செஞ்சு அதற்கு பிறகு உங்களுடைய வழிபாட்டை தொடர வேணுங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை கொண்டு தீபம் ஏற்ற சொல்லிவிட்டு அதற்கு பிறகு பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் நின்று கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே முதல் நாள் மற்றும் முடியும் நாள் மட்டும் ஒரு வேளை விரதம் இருந்தால் போதும், ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். முருகப்பெருமானுக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. நீங்கள் 48 நாட்கள் விரதம் முடிஞ்சிருச்சு, எங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நீங்கள் அசைவம் சமைத்து சாப்பிடக்கூடாதுங்க. அது ரொம்பவே தவறானதாகும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க கந்த சஷ்டி விரதமாகும். மாதம் மாதம் சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டிக்கு முந்தைய 5 நாட்கள் சேர்ந்து, அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதி தொடங்கி சஷ்டி திதி வரையிலான 6 நாட்கள் இருப்பது தான் மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த காலம் இந்த காலம் என்பதால இந்த நாளில் நாமும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கிடுவார், துயரங்களையும் விளக்கிடுவாருங்க. மேலுமே கர்ம வினைகள் அனைத்தையுமே போக்கி நமக்கு நன்மைகளை காத்து அருள்வார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கந்த சஷ்டி விரதம் தாங்க. முருகப்பெருமானுடைய பக்தர்கள் எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பட்டினியாக இருப்பது தான் விரதம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு தவறான செயலாகுங்க. நம்ம வயிறு நிறைய நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு தூக்கம் போன்ற மந்தத்தன்மையானது ஏற்பட்டு விடுங்க. அதனால தான் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் நம்முடைய மனதை முழுமையாக செலுத்த முடியாத போயிருங்க. மேலுமே தூக்கம் மட்டும்தான் வரும். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் அனைத்துமே ஒதுக்கி வைத்து விட்டு வேறு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இறைவனை மட்டுமே நினைப்பது தாங்க விரதமாகும். வருஷத்தில் 365 நாளும் நம்ம எதை எதையோ நம்ம நினைத்து கொண்டிருப்போம். அதற்கு இடையில சிறிய இடைவெளியில தான் இறைவனை நாம் வழிபாடு செய்கிறோங்க. அப்படி இல்லாமல் இதுவரை நினைத்த விஷயங்கள் அனைத்தையுமே நினைக்காமல் இதுவரைக்கும் நினைக்காத இறைவனை மட்டுமே நினைத்திருக்கக்கூடிய காலம்தான் விரத காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது கந்த சஷ்டி விரதமாகுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை 6 நாட்கள் கடைபிடிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அவர் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி எத்தனை நாட்கள் அவங்களால விரதம் இருக்க முடியுமோ அத்தனை நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பதில் பல முறைகள் இருக்குதுங்க. இதில் நம்முடைய உடல்நிலை எதை பொறுத்திருக்குதோ அந்த முறையில தான் நம்ம தேர்வு செய்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா 6 நாட்களுமே வெறும் தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய விரதத்தை அவங்க கடைபிடிப்பாங்க.
மேலுமே தினமும் ஒரு இளநீரை மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு ஒரு சில பக்தர்களும் தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பாங்க. இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பால் பழங்களை மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு இன்னும் நிறைய பக்தர்கள் தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. மேலுமே 2 வேளை சாப்பிட்டு ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்களும் இருக்கிறாங்க. 2 வேளை உணவை தவிர்த்து கொண்டு ஏதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்களும் இருக்கிறாங்க. இந்த முறையில தாங்க சஷ்டி விரதத்தை பக்தர்கள் கடைபிடிக்கிறாங்க. இந்த பதிவில் மகா கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது தொடங்குகிறது, கந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்பொழுது தொடங்க வேணும், நம்ம எப்படி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.